ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். ஆரோக்கிய சமையல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நம்ம ஆரோக்கிய சமையல் சேனலில் வந்து ஒரு சிம்பிளாக ஒரு பொரியல்ஸ் பண்ணி காமிக்க போகிறேன். இதை மட்டும் நீங்கள் 48 நாள் சாப்பிட்டீங்கன்னா போதுங்க, ஆண்களுக்கு இருக்கக்கூடிய அந்தரங்க பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிருங்க. அதாவது இப்போ நிறைய பேர்த்திக்கு வந்து அதாவது ஒரு ஏஜில் வந்து இந்த சுய இன்பம் இந்த மாதிரி காரணத்தால் வந்து விந்துவை வந்து விட்டுருவாங்க. சில பேர்த்துக்கு வந்து விந்து தண்ணியாக போகும், விந்து எண்ணிக்கை வந்து கம்மியாக இருக்கும், தாம்பத்தியத்தில் வந்து அதிக நேரம் ஈடுபட முடியாமல் கஷ்டப்பட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இது ஒரு வரப்பிரசாதம். அதாவது முருங்கை பூண்டு பொரியல். அதாவது முருங்கையும் பூண்டும் தான் இதில் வந்து மெயின். நிறைய பேர் வந்து வெறும் முருங்கையை சாப்பிடலாம், ஆனால் இந்த பூண்டு சேர்றதுனால வந்து ரொம்ப எஃபெக்ட் வந்து நமக்கு வந்து சூப்பராக எடுத்து கொடுக்கும். நான் ரொம்ப சிம்பிளான மெத்தடில் அதை வந்து பண்ணி காமிக்கிறேன். வீடியோ மட்டும் ஃபுல்லாக பாருங்கள். எண்ணெய் கொஞ்சமாக விட்டுக்கோங்க. இது கூட வந்து 2 முட்டை. உங்களுக்கு வந்து நாட்டுக்கோழி முட்டை கிடைச்சாலும் ரொம்ப நல்லது தாங்க. 2 முட்டை நாட்டுக்கோழி முட்டை இருந்தால் இன்னும் பெஸ்ட்டு தான். கடுகு உளுந்து கொஞ்சம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு 3-4 வத்தல் ரெண்டை கட் பண்ணி போட்டுக்கோங்க. அடுத்து வந்து இதில் மெயினாக சேர்க்க வேண்டியது பூண்டு. ஸோ கட் பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பல்லு பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அடுத்து வந்து சின்ன வெங்காயம், அதாவது சின்ன வெங்காயம் மட்டும்தான் போடணும், பெரிய வெங்காயம் அதாவது பல்லாரி வெங்காயம் போடக்கூடாது. இது வந்து ஒரு 10 சின்ன வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சு அதை இப்போ போட்டாச்சு. மெயினாக சின்ன வெங்காயம் தான் போடுவாங்க, அதாவது சாம்பார் வெங்காயம் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். தேவையான அளவு உப்பு இப்பயே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து எல்லாமே நல்லா வதக்கியாச்சுங்க. கீரை வந்து 2 கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். இதை வந்து ஆண்கள் வந்து காலையில வந்து டிஃபனோ இல்லை சாப்பிட்றப்பையோ ஏதோ ஒரு வகையில வந்து காலையில வந்து சாப்பிடுங்க. இதுல போட்டிருக்க எல்லா பொருளுமே நம்ம உறுப்புகள், அதாவது நம்ம உறுப்புகளுக்கு வந்து ரத்த சலோசம் வந்து நல்லாவே அதிகரிக்கும். மெயினா வெங்காயம், பூண்டு இது ரெண்டுமே வந்து அதாவது நரம்பு தளர்ச்சி போக்கக்கூடிய சக்திகள் வந்து இருந்தது. இதுல முருங்கைக்கீரையும் நம்ம சேர்த்திருக்கோம். அதனால வந்து ஆண்மை பிரச்சனை வந்து கட்டாயம் வந்து தீர்வு வந்து நிச்சயமா கிடைக்கும். ஆண்மை சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனையும் வந்து தீர்த்துரும். இப்போ வந்து முருங்கைக்கீரை நல்லா வதங்கிட்டு இருக்குங்க. இந்த டைம்ல வந்து உங்களுக்கு வந்து நெய் இருந்துச்சுன்னா நெய்யை விட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூன் அளவு. இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருந்தால் விட்டுக்கோங்க. இப்போ வந்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். 2 முட்டை.
காலையில் நீங்கள் வந்து எதுவுமே சாப்பிடாம கூட வெறும் இதை மட்டும் நீங்கள் சாப்பிட்டு போனாலே போதுங்க. இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ஓகேங்க, இது போன்ற இன்னொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி.